Hello friends, welcome to ET Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான புடலங்காய் முட்டை பொரியல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ET Action Family.
இப்போ வந்து இந்த புடலங்காய் முட்டை பொரியலுக்கு வந்து நான் 300 கிராம் அளவுக்கு வந்து புடலங்காய் எடுத்திருக்கேங்க. நல்லா பிஞ்சு புடலங்காய் தான் எடுத்திருக்கேன். முன்னாடி வந்து நல்லா தோல் எல்லாம் சீச்சி எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு நம்ம உள்ளே உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சேர்த்து 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாங்க. அது கூட சேர்த்துட்டு ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்து பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 சின்ன பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாவே கீறி போட்டிருக்கேன் பாருங்கங்க. இது எல்லாமே லைட்டாக இப்போ வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், இது வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம புடலங்காவையும் சேர்த்துடலாங்க. புடலங்காய் சேர்த்து லைட்டாக வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் வதக்கிடணுங்க அதை. இது புடலங்காயிலேருந்துமே நீர் வரும், அதனால கொஞ்சமாக தான் நம்ம தண்ணி ஊற்றி இதை வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் இதை வதக்கி விட்டுறலாம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. இது எல்லா சாதத்தோடையும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க புடலங்காய் சாப்பிடாம இருந்தால் இந்த மாதிரி முட்டை போட்டு கொடுக்கையில வந்து ரொம்ப ஈஸியாக சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேங்க. ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும்தாங்க தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு நம்ம நல்லா சுற்றி கிண்டி விட்டுடலாங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ உப்பு எதுவும் சேர்க்கல, அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேகட்டுங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இங்கே பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ ஒரு நிமிஷம் வதங்கியிருக்கு. லைட்டாக கிளறி விட்டுக்கலாங்க. கிளறி விட்டுட்டு இப்போ அந்த தண்ணி மட்டும் நம்மளுக்கு வற்றி வரட்டும். திரும்ப மூடி போட்டு வைக்கிறேங்க. திரும்ப மூடி போட்டு வச்சு இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கியிருக்கு. அவ்வளோதாங்க. தண்ணி எல்லாம் நல்லா இஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம 300 கிராம் அளவுக்கு புடலங்காய் எடுத்துருக்கோங்க. அதாவது 1/4 கிலோ அளவுக்கு எடுத்தாலுமே நம்ம 3 முட்டை சேர்க்கலாம், அதில் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் இருக்கும். பாருங்கள், 3 முட்டை இப்போ சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு வந்து நான் முட்டைக்கு சேர்த்து தான் உப்பு அளவு போட்டிருக்கேன். கரெக்டாக இருக்கும் இந்த உப்பு அளவு. இப்போ இந்த முட்டை வந்து நம்மளுக்கு வந்து நல்லா சுருளாக வதங்கி வரணுங்க. ஏன்னா ஒரு நிமிஷம் தான் ஆகும் வதங்குறதுக்கு. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சே நம்ம கிளறிட்டோம்னா நம்மளுக்கு சட்டிலே ஒட்டாது, கரெக்டாக கிளற வந்துடும். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் தாங்க, நல்லா கிளறி விட்டுறலாம். நம்மளுக்கு முட்டை வந்து நல்லா பொடி மாசு மாதிரி வந்துடும். நம்ம புடலங்காய் இருக்கிறதே தெரியாதுங்க, முட்டை தான் நல்லா நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ வந்து முட்டை நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான புடலங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you for வாட்சிங்.